சென்ற கால ஆட்சியாளர்களை போலதான் இந்த ஆட்சியாளர்களும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்றனர்களுக்கான ஓய்வூதியம் நிறுத்தப்பட போகிறது. சாதாரணமாக நீங்கள் உணவை பெற்றுக் கொள்ள வேண்டுமாக இருந்தாலும் அதற்கு கட்டணத்தை செலுத்தியதற்கு பிறகு நீங்கள் உணவை பெற்றுக் கொள்ளலாம் என்றால் சிறப்பு சலுகைகள் மீது கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல அடுத்த கட்டமாக இனி வருகின்ற நாட்கள்ல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உத்தியோகபூர்வ இல்லம் இல்ல பெரும்பாலான இடங்கள்ல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றது. இந்த சூழ்நிலையில ராணுவத்திடம் இருக்கின்ற எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கு. பிரமீட்டு வகைகள்ல நீங்க பிசினஸ் செய்கிறீர்களாக இருந்தால் கவனமாக அவதானியுங்கள். செய்தி முடியும் வரைக்கும் இருபத்தி ஒரு நிறுவனங்கள் தடை செய்யப்பட்ட நிறுவனங்களாக பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இருந்தால் முழுவதுமாக காணொலியை பார்த்ததுக்கு பிற்பாடு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, அதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பக்கமாக இப்பதான் முதல் முறை என்னுடைய காணொலியை பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பேர் கயல் பாஸ்கர். ஒரு பெரிய நம்பிக்கையோடு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இந்த அரசாங்கத்தை மக்கள் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சியில் அமர்த்தினார்கள். ஆனால் ஆரம்பத்துல மிக வேகமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. மக்களினால் பல பாராட்டுகளை பெற்றிருந்தார்கள். நாட்பட நாட்பட இந்த விடயங்கள் கொஞ்சம் குறைந்து கொண்டே போனது. அதுக்கு பிறகு எதிர்கட்சிகள் தான் இதுக்கான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். ஆனா இப்ப இந்த விமர்சனங்கள் மக்கள்கிட்ட இருந்தே புறப்பட ஆரம்பித்திருந்தது. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த அரசாங்கம் சென்ற கால அரசாங்கங்களைப் போல ஏமாற்றுகின்றார்கள், சொன்ன விஷயங்கள் எதையுமே செய்யவில்லை என்று பல கருத்துக்கள் எழுந்தது. நாட்டுக்கு திரும்பிய ஜனாதிபதி இதற்கான விளக்கத்தை வழங்கி இருக்கின்றார். தங்களுடைய ஆட்சியில என்னென்ன விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விளக்கங்களை வழங்கியிருந்தார். அதை அவதானிக்கின்ற நேரம் அவர் சொன்ன விஷயங்கள் முக்கியமானது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக இந்த வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகள் என்பது அதிகளவாக இருந்தது. அவர்களுக்கான கொடுப்பனவு, அவர்களுக்கு மாதாந்தம் செலவழிக்கக்கூடிய தொகை என்பது பெருமளவாக இருந்தது. அது அத்தனையும் மக்களுடைய வரி பணத்திலிருந்து போறது. எனவே இதை குறைக்க வேண்டும் என்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதில் ஒரு கட்டமாக மாதம் ஒன்றுக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்புக்காக மட்டும் எழுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யப்படுவது வழமை. அதை குறைப்பதற்காக அவர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பெரும்பாலும் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இப்போது வரைக்கும் விமர்சனங்கள் எழக்கூடிய நேரத்துல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற அரச இல்லங்கள் இனி வழங்கப்பட மாட்டாது. அவர்கள்ட்ட இருக்கின்ற இந்த அரச இல்லங்கள் மீண்டும் அரசாங்க வசப்படுத்தப்பட போகிறது. அதுக்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது தற்போது முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ இல்லங்கள்ல இருக்கிறார்களாக இருந்தால் அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தினுடைய சொத்து மதிப்பு என்பது கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதுல முதல் கட்டமாக மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தின் மீது பௌத்தாலயாவில் இருக்கக்கூடிய அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தினுடைய மதிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. காணியுடைய மதிப்பு இல்லாம வீட்டினுடைய மதிப்பு மட்டுமே மாதம் ஒன்றுக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் என்பது பெறுமதியாக இருக்கின்றது. எனவே இந்த பெறுமதியில் இருக்கக்கூடிய வீடு இனி வருகின்ற நாட்கள்ல அரசாங்கம் வசப்படுத்தப்பட போகிறது. இது உண்மையிலேயே சிறப்பு சலுகையை மீறக்கூடிய செயற்பாடு என்று கேள்வி கண்டிப்பாக எழும். அதற்கான விளக்கமும் வழங்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு சலுகை வழங்குகின்ற நேரம் ஒன்று உத்தியோகபூர்வ இல்லம் என்பது அவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாவிட்டால் அதற்கு பதிலாக அவர்களுடைய சம்பள தொகையில மூன்றுல ஒரு பங்கு அவர்களுக்காக கொடுக்கப்படும். எனவே முப்பதினாயிரம் ரூபாய் மாதம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொடுக்கப்படும். ஒருவேளை அந்த உத்தியோகபூர்வ இல்லத்துல அவர் தொடர்ந்தும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மிகுதியாக இருக்கக்கூடிய பணத்தொகை செலுத்தியதற்கு பிற்பாடு அந்த உத்தியோகபூர்வ இல்லத்துல இருக்கலாம் என்ற ஒரு விடயம் இப்போது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக சந்திரிகா அவர்களுடைய வீடு பற்றியும் ஏற்கனவே சொத்து மதிப்பீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் போயிருக்கக்கூடிய இரண்டு தடவையும் அவர் வெளிநாட்டில் இருந்ததன் காரணமாக லண்டனில் இருந்தார். எனவே அதனால் செய்ய முடியாமல் போய்விட்டது. இப்போது அவர் நாட்டுக்கு திரும்பி இருக்கிறார். எனவே அவருடைய சொத்து மதிப்பு என்பது கணக்கீடு செய்யப்படும். எனவே உண்மையிலேயே இந்த விடயத்தை மக்கள் ஒரு ஆரோக்கியமான விஷயமாகத்தான் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் அதிகளவான தொகை என்பது மக்கள் பணத்துல இருந்து இப்படி செலவிடப்படுவது மக்கள் பொருளாதார சிக்கலை எதிர்நோக்குகின்ற நேரம் எங்களுக்காக சேவையாற்றி இல்லாவிட்டால் மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் பெறுபவர்களும் அதனுடைய தாக்கத்தை சமபங்காக பிரித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருந்து வருகின்றது. இது ஒரு பக்கமாக நடவடிக்கை முன்னெடுக்கின்ற நேரம், அடுத்த பக்கமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக வழங்கப்படுகின்ற சலுகைகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படாதிலும் இந்த அமைச்சர்களுக்கு இவ்வளவு காலம் வழங்கப்பட்ட வாகனங்கள் எல்லாம் இந்த அரசாங்கத்துல கொடுக்கவில்லை. அதே நேரம் முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்கள் வருகின்ற மாதம் அளவில் ஏலத்துல விடப்படும். அந்த ஏலத்துல விடப்பட்டு எடுக்கக்கூடிய தொகை கூட திரைசேரியில வைப்பிலிடப்பட போகிறது. இதற்கான நடவடிக்கைகள் என்பது தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. அதே தருணத்துல இப்போது நாடாளுமன்றத்தில் இருப்பவர்கள் இல்லாவிட்டால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வு பெறுகின்ற நேரம் அவர்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு என்பது கொடுக்கப்படுவது வழமை. சாதாரணமாக அரசு ஊழியர்கள் ஓய்வூதிய வயது என்பது ஐம்பத்தி ஐந்து அறுபது என்று இருக்கின்ற காலப்பகுதியில நாடாளுமன்றத்துல இருக்கின்றவர்கள் ஓய்வு பெறுகின்ற நேரம் அவர்களுக்கான ஓய்வூதியம் கொடுக்கப்படுவதை மிகப்பெரிய சிக்கலாக பார்க்கப்பட்டு வந்தது. நிறைய கேள்விகள் எழுந்திருந்தது. எனவே இனி வருகின்ற நாட்கள் அவர்களுக்கான ஓய்வூதியம் கொடுக்கப்பட மாட்டாது. அதற்கான சட்ட மூலம் என்பது நாடாளுமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட போகிறது. அதே தருணத்துல அவர்களுக்காக உணவுக்கு செலவிடக்கூடிய தொகை, உங்களுக்கு ஒரு நேரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நாடாளுமன்றத்துல உணவுக்காக செலவு போகின்றது என்றால் அந்த இரண்டாயிரம் ரூபாய் நீங்க தான் கொடுக்கணும். சிற்றுண்டி சாலையில உணவை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்கான பணத்தை கொடுத்ததுக்கு பிற்பாடு நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு புதிய நடைமுறை என்பது கொண்டு வரப்பட போகிறது. எனவே இது கூடிய அளவுக்கு தேவையில்லாத விதத்துல மக்களுடைய பணம் செலவழிக்கக்கூடிய விஷயங்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை ஒரு சில விடயங்கள் என்பது வாக்குறுதிகளாக வழங்கிய விஷயங்களை அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் அவர் அந்த விளக்கம் அளித்திருக்கக்கூடிய விஷயத்தை மீண்டும் பார்த்தால் அந்த விளக்கம் அளித்த நேரத்துல முன்னைய ஆட்சியாளர்கள் தங்களுடைய குடும்ப ஆட்சியை செய்து வந்தார்கள். ஒரு அமைச்சராகவோ அரச பதவியிலேயோ யாரையும் நியமித்தால் தங்களுடைய சொந்த பந்தங்கள், உறவினர்கள், நண்பர் வட்டாரங்களுக்கெல்லாம் நியமித்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அதை மேற்கொள்ளவில்லை.
எனவே தாங்கள் வாக்குறுதி வழங்கியது போல அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் நாட்டில முன்னெடுப்போம் என்ற மீண்டும் ஒரு வாக்குறுதியை ஜனாதிபதி மக்களுக்கு வழங்கி இருக்கிறார். இந்த விடயங்கள் ஒரு பக்கமாக போய்கொண்டிருக்கின்ற நேரம் இலங்கையில இந்த பாதுகாப்பு சார்ந்திருக்கின்ற விஷயங்கள் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். அதுவும் இந்த கால பகுதியில ஏனென்றால் பல இடங்கள்ல துப்பாக்கி சுட்டு சம்பவம் என்பது பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில ராணுவத்திடம் இருக்கக்கூடிய எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கிறது. இதுல முப்பத்தி எட்டு துப்பாக்கிகள் என்பது இப்போது வரைக்கும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதோடு சம்பந்தப்பட்ட பதிமூன்று இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமான விடயம். என்றால் இலங்கையில பல இடங்கள்ல துப்பாக்கி சுட்டு சம்பவங்கள் அரங்கேறுது. எங்க இவர்கள்ட்ட துப்பாக்கி வந்தது, யாரு கொடுத்தது என்று ஒரு பெரிய கேள்விகள் இருந்து வருகின்ற நேரம் இப்படி ஒரு பாதுகாப்பு துறையிட்ட இருந்தே காணாமல் போகிறது, அதுக்குள்ளே நபர்களே சம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது போல இருக்கின்ற நேரம் மக்களுக்கு கண்டிப்பாக பயம் என்பது தோன்றும். அதுவும் முக்கியமாக இந்த மன்னார்ல நடந்திருக்கக்கூடிய துப்பாக்கி சுட்டு சம்பவத்துல கைதான நபர்கள்ல ஒரு ஒரு நபர் வந்து இராணுவத்துல இருக்கக்கூடிய நபர். எனவே இதையெல்லாம் அவதானிக்கின்ற நேரம் கண்டிப்பாக பாதுகாப்புத்துறை மீது மக்களுக்கு கேள்விகள் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. எனவே இந்த விஷயங்கள் இப்போது தெளிவுக்கு வந்திருக்கின்ற நேரம் அடுத்த பக்கமாக இலங்கையில இந்த பிரமிட்டு திட்டம் என்பது நடைமுறையில இருந்து வந்தது. பல இடங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி இருக்குமாக இருந்தால் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்கள். நிறைய இடங்கள்ல இந்த இந்த விஷயங்களை வைத்து மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது இலங்கையில தடை செய்யப்பட்ட இருபத்தி ஒரு பிரமிட் திட்டங்களுடைய நிறுவனங்களுடைய பெயர் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விண்டெக்ஸ் ட்ரேடிங் உள்ளிட்ட இருபத்தி ஒரு நிறுவனத்துடைய பெயர் என்பது பட்டியல் என்பது இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே தேவையில்லாம சில விடயங்களை நம்பி போய் வியாபார நடவடிக்கைகள்ல ஈடுபடுவதோ இல்லாவிட்டால் பிற பிற நடவடிக்கைகள்ல ஈடுபடுவதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். ஒருவர் வந்து உங்களோட அணுகிறார்களாக இருந்தால் அது அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு இருக்கா இல்லையா அப்படின்ற மேலதிகமான விவரங்களை தேடி அறிந்து கொள்வது அவசியம். எனவே இந்த காலப்பகுதி பொருளாதார சிக்கல் கொண்ட காலப்பகுதி, நிறைய வடிவில் நிறைய ஸ்கேம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பாதுகாப்போடு இருந்து கொள்ளுங்கள். இது பற்றி இருக்கக்கூடிய இன்றைய நாள் சொன்ன செய்திகள்ல ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.